வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பிற நாடுகள் என்ற தலைப்பில் பெல்ஜியத்திற்கு வாழ்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவிதையின் நிறைவு பகுதி. விளக்கொளி மழுங்கி போக வெயிலொளி தோன்றும் மட்டும் கலக்கமார் இருளின் மூழ்கும் கனக மாளிகையும் உண்டாம். அலக்கரும் தீதுற்றாலும் அச்சமே உளத்துக் கொள்ளார் துலக்கற ஓங்கி நிற்பர் துயருண்டோ துணிவுள்ளோர்க்கே. தீபங்களினுடைய பிரகாசம் மங்கி போய்விட நாம் இப்பொழுது இரவை பகலாக்கி பார்க்கிறோம். எதனால்? விளக்கு வெளிச்சத்தால். அந்த விளக்கு வெளிச்சம் மங்கி போய்விட்டால் சூரியனது வெளிச்சம் வரும் வரை இருளிலே அமிழ்ந்து கிடக்கின்ற தங்கத்தால் செய்யப்பட்ட மாளிகையும் உண்டு. பொதுவாக தங்கத்தை நாம் தகதகவென்று ஜொலிக்கிற தங்கம்னு சொல்லுவோம். அந்த தங்கம் பிரகாசிப்பதற்கு பகலில் வெளிச்சத்தில் தான் பிரகாசிக்க முடிகிறது. இருட்டிலே அந்த தங்கத்தினால் செய்யப்பட்ட மாளிகை கூட இருளடைந்து தான் காணப்படுகிறது. ஆனால் மீண்டும் சூரிய வெளிச்சம் வந்ததும் அந்த தங்கத்தால் செய்யப்பட்ட மாளிகை தகதகவென ஜொலிக்கத் தொடங்குகிறது. அதை போல கணக்கில் அடங்காத கொடுமைகளுக்கு ஆளான போதிலும் மனதில் பயம் என்பதே இல்லாதவர்கள் மீண்டும் உறுதியாக மேல்நிலை பெற்று நிலை நின்று வாழ முடியும். தைரியம் கொண்டவர்களுக்கு துன்பம் என்பது இல்லவே இல்லை. எனவே பெல்ஜிய தேசமே, நீயும் உன் துணிச்சலினால் நிச்சயம் விரைவில் மேல்நிலை அடைவாய். தைரியம் நிறைந்த உனக்கு துன்பம் என்பது நிரந்தரமானது அல்ல. இது தனி மனிதர்களுக்கும் பொருந்தும். மனதில் துணிச்சல் உள்ளவர்களுக்கு துன்பம் என்பது என்னாலும் இல்லை. பாசிங் கிளவுட்ஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி வந்து போகும், அவ்வளவுதான். அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர முடியும். எனவே தான் பெரியவங்க சொல்லுவாங்க, அஷ்டலக்ஷ்மியில் தைரிய லக்ஷ்மியை மட்டும் கைவிட்டுறாத. அந்த ஒரு லக்ஷ்மி அனைத்து லக்ஷ்மியையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எனவே துணிவோடு இருப்போம். அந்த துணிச்சலை தருவது அறிவின் தெளிவு.
ஒவ்வொரு நாளும் அறிவில் உயர்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.